வணக்கம். தமிழ் சித்தர்கள்ல ஒருத்தரான இடைக்காடர் சித்தரோட ஞானம் இன்னைக்கும் நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம் தெரியுமா? வாழ்க்கை, பக்தி, அப்புறம் கடவுளை அடையிறதுக்கான உண்மையான பாதை எதுங்கிறத பத்தி அவர் சொன்ன சில ஆழமான விஷயங்களை தான் நாம இன்னைக்கு அலச போறோம். சரி, வாங்க நேரா விஷயத்துக்கு வருவோம். இடைக்காடர் சித்தரோட போதனைகளோட மையமே இந்த ஒரு கேள்விதான். சாவுங்கிறது உறப்பான விஷயம்னா அப்புறம் எதுக்கு இந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம்? நம்ம எல்லாருமே ஒரு நிமிஷம் யோசிக்க வைக்குது இல்லையா? முதல் பகுதி, ஆட்டம் எதற்கு? இதுல வாழ்க்கையில நாம தப்பிக்கவே முடியாத ஒரு உண்மையை பத்தி சித்தர் சொல்றாரு. அவர் நம்மள கண்ணாடியில பார்க்க வைக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், ஆனா அதுதான் நெசம். நாம என்ன பண்றோம்? பொய் சொல்றோம், மத்தவங்கள ஏமாத்துறோம், திருடுறோம், தேவையில்லாத குழப்பத்தை எல்லாம் உண்டாக்குறோம். ஆனா சித்தர் என்ன சொல்றாருன்னா, மேல இருந்து ஒரு சக்தி இதையெல்லாம் அமைதியா பார்த்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த ஆட்டம் ஒரு நாள் முடிய போகுதுன்னு அதுக்கு நல்லாவே தெரியும். அந்த முடிவை, அந்த மரணத்தை யாராலையும் தடுக்க முடியாது. இங்கதான் சித்தர் ஒரு பெரிய சுத்தியல் எடுத்து நம்ம மண்டையில அடிச்ச மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. நம்ம வாழ்க்கைங்கிற நாடகத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பா ஸ்கிரீன் போடுவாங்க. அன்னைக்கு யமன் தன்னோட பாசக்கயிறோட வரும்போது நம்ம ஆட்டம் பாட்டமெல்லாம் க்ளோஸ், தப்பிக்க வழியே கிடையாது. ரெண்டாவது பகுதிக்கு வருவோம், கோவில் காப்பாற்றுமா? சரி, இந்த சாவு பயம் வந்தா நாம என்ன பண்றோம்? நேரா கோயிலுக்கு ஓடுறோம், சடங்கும் சம்பிரதாயம்னு பண்றோம். ஆனா சித்தர் கேக்குறாரு, இதெல்லாம் நிஜமாவே ஒர்க் அவுட் ஆகுமா? இது சரியான பதில்தானா? ஒரு பக்கம் பாருங்க, நாம சொல்றோம், நான் கோயிலுக்கு போறேன், புண்ணியம் பண்றேன், நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு காலரை தூக்கி விட்டுக்கிறோம். ஆனா இன்னொரு பக்கம் சித்தர் ரொம்ப சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறாரு. சரிப்பா, இதெல்லாம் பண்ணி சாவை நிறுத்திட முடியுமா உன்னால? இந்த கேள்வி நம்ம பக்தி மேல நமக்கே ஒரு சந்தேகத்தை உண்டாக்குது இல்லையா? அப்ப உண்மையான பக்தினா என்ன? சித்தர் என்ன சொல்றாருன்னா, அது சாகிறதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு பண்ற ஒரு டெக்னிக் கிடையாது. வாழ்க்கைனா இதுதான், இது ஒரு நாள் முடியுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு ஞானத்தை தேடுறதுதான் உண்மையான பக்தி. மூணாவது பகுதி, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், வியாபார பக்தி. அதாவது கடவுள்கிட்டயே ஒரு பிசினஸ் டீல் பேசுறது, பக்திய ஒரு வியாபாரமா மாத்திடுறது. இது எப்படி ஒரு ஸ்பிரிச்சுவல் வெண்டிங் மிஷின் மாதிரி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதோட ஃபார்முலா ரொம்ப சிம்பிள். ஸ்டெப் ஒன், ஒரு மந்திரத்தை எடுத்துக்கோங்க. ஸ்டெப் டூ, ஒரு சடங்க பண்ணுங்க. ஸ்டெப் த்ரீ, நீங்க கேட்டது உடனே கிடைக்கணும்னு எதிர்பாருங்க. இது பக்தி மாதிரி தெரியுதா, இல்ல ஒரு பிசினஸ் டீல் மாதிரி தெரியுதா? சித்தரை பொறுத்த வரைக்கும் இது பக்தியே கிடையாது. இதுவும் நம்ம உலக ஆசையோட இன்னொரு ரூபந்தான். அதுவும் பக்திங்கிற முகமூடிய போட்டுக்கிட்ட ஆசை, அவ்வளவுதான்.
நாலாவது பகுதிக்கு வருவோம், உலகம் சொல்லும் வழி. சரி, நாம பண்ற தப்பெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ இன்னொரு பெரிய வில்லனை பத்தி பார்ப்போம். அது யாருன்னா இந்த உலகம். ஆமா, இந்த ஒட்டுமொத்த உலகமும் நமக்கு என்ன தவறான பாதையை காட்டுது?
யோசிச்சு பாருங்க, இந்த உலகம் என்ன சொல்லிக் கொடுக்குது? எப்படி வேலையே செய்யாம சாப்பிடலாம், எப்படி மத்தவங்களை ஏமாட்டி பொழைக்கலாம், எப்படி குறுக்கு வழியில பணக்காரனாகலாம், இதுதானே திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுக்குது. ஆனா ஒரு முக்கியமான விஷயத்த மட்டும் யாரும் சொல்லிக் கொடுக்கறதே இல்ல. எப்படி கஷ்டமே இல்லாம நிம்மதியா வாழ்றதுன்னு மட்டும் யாரும் சொல்லித் தர்றதில்ல. பாக்கெட்ல பணம் நிறையுது, ஆனா மனசுல நிம்மதி அது ஜீரோ.
அஞ்சாவது பகுதிக்கு வந்தாச்சு, சித்தர் சொன்ன வழி. சரி, இவ்ளோ பிரச்சனைகள், இவ்ளோ தப்பான வழிகள், இதுக்கெல்லாம் சித்தர் என்னதான் தீர்வு சொல்றாரு? நம் அலசலோட கிளைமேக்ஸ்க்கு வந்தாச்சு. அவர் சொல்ற பதில் ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். இந்த கேள்விய நான் உங்ககிட்டயே கேக்குறேன். இவ்ளோ தப்பான வழிகளை பார்த்துட்டோம். அப்போ கடவுளை அடையறதுக்கு உண்மையான வழி எதுவா இருக்கும்? சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இதோ பதில். இடைக்காடர் சித்தர் சொல்றாரு, நேர்மையா உழைச்சி வாழ கத்துக்கோ, அப்போ கடவுள் தானா உன்கிட்ட வருவான். அவ்வளவுதான். எவ்வளவு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான வார்த்தைகள் பாத்தீங்களா? இந்த உலகம் சொல்ற எல்லாத்துக்கும் இது அப்படியே ஆப்போசிட்.
இத நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. நேர்மையான உழைப்புங்கிறது வெறும் வேலை இல்ல, அதுவே ஒரு வழிபாடு, அதுவே தெய்வீகம்.
இப்போ ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்க. ஒரு பக்கம் குறுக்கு வழியில பணக்காரனாகன்னு சொல்ற உலகம், இன்னொரு பக்கம் நேர்மையா உழைச்சு வாழன்னு சொல்றா சித்தர். அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஆன்மீகத்துல ஷார்ட்கட்டுக்கே இடமில்ல. இந்த அலசல முடிக்கிறதுக்கு முன்னாடி சித்தரோட இந்த ஞானத்தை உங்ககிட்டயே ஒரு கேள்வியா விட்டுட்டு போறேன். நீங்க டெய்லி பண்ற உங்க வேலையில, உங்க நேர்மையான உழைப்புல அந்த தெய்வீகத்தை நீங்க எங்க பாக்குறீங்க? யோசிச்சு பாருங்க.